இனத்தின் இருப்பை தக்க வைப்பதில் கலைஞர்களின் பணிகள் காத்திரமானவை, ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டு. திருமலையிலிருந்து நல்லூர் கந்தன் ஆலயத்தை நோக்கி பாத யாத்திரை. யாழில் ஏற்பட்ட தீ விபத்து. சிங்கப்பூர் போலீஸ் தந்திரோபாயங்களை பயன்படுத்தவுள்ள இலங்கையின் சிறப்பு அதிரடிப்படை. தனது பாதுகாப்பில் அதிக அக்கறை காட்டவில்லை, பிரசார திட்டத்துடன் அனுரகுமார. ஜனாதிபதி வேட்பாளர்களாக கட்டுப்பணம் செலுத்தியவர்கள் 36ஆக அதிகரிப்பு. குழப்பத்தில் பொது கட்டமைப்பு, தமிழ் பொது வேட்பாளரின் நிலை என்ன? வெளியேறியவர்கள் தொடர்பில் கவலை இல்லை, மொட்டு தரப்பு பகிரங்கம். நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்களுடன் சஜித்துடன் கைகோத்தார் பிரபா கணேசன். இழந்து போன தமது இறைமையை நிலைநாட்டி இலங்கை தீவில் தமது இருப்பை மீள நிலைநிறுத்த போராடும் ஈழத்தமிழினத்தின் வரலாற்றில் கலைஞர்களின் பணிகள் மிக காத்திரமான இடத்தை பெறுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, போரம்மா உனையன்றி யாரம்மா உள்ளிட்ட எழுச்சி பாடல்களது குரலாகவும், யாழ்ப்பாணத்தின் பெருமளவு ஆலயங்களின் சிறப்பை பாடிய பக்தியின் குரலாகவும் தாயக இசைத்துறை வரலாற்றில் தனியிடம் பெற்றிருந்த கரவை குமரன் மாமனிதர் செல்லத்துரை குமாரசுவாமி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் திருவுருவச் சிலை திறப்பு அண்மையில் யாழ் உடுப்பிட்டியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அன்னாரது திருவுருவச் சிலையை திரைநீக்கம் செய்ததுடன் குமாரசுவாமி இசைத்தமிழ் கழகம் என்னும் இசைக்கல்லூரியையும் சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைத்து உரையாற்றிய போது இதனை தெரிவித்தார். ஒரு சமூகத்தின் அக உணர்வுகளை, அகப்புறச் சூழலின் தாக்கங்களை, யதார்த்த புறநிலைகளை, காலப்பிரவாகத்தை, வரலாற்றை, கடந்து வந்த பாதைகளை, சமூகத்தின் உண்மை உணர்வுகளை பதிவு செய்வதிலும் அடுத்த தலைமுறைக்கு அவற்றின் அடிமுறை பிறழாது கடத்துவதிலும் கலை என்னும் ஊடகம் முன்னணி வகிக்கின்றது. இந்த அடிப்படையில் எமது மக்களின் தேச விடுதலை கனவை சுமந்து நிகழ்ந்தேறிய போரின் தாற்பரியத்தையும் அதன் பாலிருந்த நியாயத்தையும் அடக்குமுறையாளர்களால் எமது மக்கள் எதிர்கொண்ட அவலங்களையும் வெளிக்கொண்டு வரும் பணிக்கு கால்கோளாக இருந்த தமிழீழ எழுச்சி பாடல்களின் மறக்க முடியாத குரலாக மாமனிதர் குமாரசுவாமி ஐயாவின் குரல் ஈழத்தமிழர்களின் மனங்களெங்கும் நிறைந்தே இருக்கும் என தெரிவித்துள்ளார். கோப்பாய் ஆசிரிய பயிற்சி கலாசாலையின் அதிபர் செந்தமிழ் சொல்லருவி சந்திரமௌலீசன் அவர்களது தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கலைஞர்கள், இசை ஆர்வலர்கள், அவரது குடும்பத்தினர், கரவெட்டி பிரதேச மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் சேந்தாங்குளம் பகுதியில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் 3 படகுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் ஒரு படகு முற்றாக சேதமடைந்துள்ளது. சேந்தாங்குளம் கடற்கரையில் நேற்றிரவு 9 மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சில வாடிகளும் எரிந்து நாசமானது. இதனை அறிந்து அங்கு கூடிய பொதுமக்கள் தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படாத நிலையில் இளவாலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிங்கப்பூர் போலீஸ் பயன்படுத்தும் தந்திரோபாயங்கள் மற்றும் உபகரணங்களை இலங்கையின் சிறப்பு அதிரடிப்படை பயன்படுத்தும் என சிங்கப்பூர் சட்ட அமைச்சர் காசி விஸ்வநாதன் சண்முகம் கொழும்பில் வைத்து தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொது பாதுகாப்பு சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் திரானலஸ் 2022 அக்டோபரில் சிங்கப்பூர் சென்றிருந்த போது சிங்கப்பூர் போலீசாரின் நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டியதாக சண்முகம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற விசேட அதிரடிப்படையின் கட்டளை கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்ட சிங்கப்பூர் அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். சிங்கப்பூர் போலீஸ் படையின் சில அம்சங்கள் இலங்கை ஆர்வமாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் சிங்கப்பூர் போலீசார் குறிப்புகள் மற்றும் அனுபவங்களை பரிமாறிக் கொண்டிருப்பதாக அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். சிங்கப்பூரின் சிறப்பு நடவடிக்கை கட்டளைக்கேற்ப இலங்கையின் சிறப்பு அதிரடிப்படை நடவடிக்கை கட்டளை மையம் ஒரு பகுதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி பாராளுமன்றம் கலைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றியீட்டுவார் எனவும் அதன் பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைய பாராளுமன்ற ஊழல் மோசடியாளர்கள் மற்றும் குற்றவாளிகளால் நிரம்பியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய பாராளுமன்றத்தை நியமிக்க மக்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தனது பாதுகாப்பில் அதிக அக்கறை காட்டவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலில் போட்டியிடுவதற்கும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதற்கும் எவருக்கும் உரிமை உண்டு என அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியின் வேட்பாளரின் உயிருக்கு ஆபத்து என்ற கருத்து பொதுமக்களிடையே ஏற்படுத்தப்பட்டால் அத்தகைய அரசியல் சூழலை தோற்கடிக்க வேண்டும். குறிப்பிட்ட வேட்பாளரின் பாதுகாப்பு குறித்து யாரும் கேள்வி எழுப்பினால் அது ஜனநாயகம் அல்ல. தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு குறிப்பிட்ட கட்சியின் வேட்பாளர் கொலை செய்யப்படுவார் என்ற கருத்தை சமூகம் உருவாக்கினால் அத்தகைய அரசியல் சூழல் தோற்கடிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் தோற்கடிக்கப்பட்ட எவருக்கும் தேர்தலில் போட்டியிடவும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடவும் உரிமை உண்டு. எனவே உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்படுவதை பற்றி தாம் கவலைப்படவில்லை. இந்த நிலையில் தோற்கடிக்கப்பட்ட எவருக்கும் தேர்தலில் போட்டியிடவும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடவும் உரிமை உண்டு என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இதுவரை 36 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பணிகளை தேர்தல் ஆணைக்குழு நிறைவு செய்துள்ளது. இதற்கமைய கட்டுப்பணம் செலுத்துதல் இன்று நண்பகலுடன் நிறைவடைய உள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி வேட்பாளர்களாக புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிடுவதற்கு ஓசல கேரத்தும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் ASP லியனகேயும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சயித் பிரேமதாசாவும், தேசிய அபிவிருத்தி முன்னணி சார்பில் SK பண்டாரநாயக்கவும், தேசிய ஜனநாயக முன்னணி சார்பில் விஜயதாச ராஜபக்சவும், ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் ஸ்ரீதுங்க ஜெயசூரியவும், புதிய சீகல உரிமைய கட்சி சார்பில் சரத் மனமேந்திரவும், ஜனசேனா முன்னணி சார்பில் பத்ரேமுல்லே சீலரத்ன தேரரும், அருணலு மக்கள் முன்னணியின் சார்பில் KR கிருஷானும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் அனுரகுமார திசாநாயக்கவும், சோசலிச சமத்துவ கட்சி சார்பில் பாணி விஜய ஸ்ரீவர்த்தன, நவ சமசமாஜ கட்சி சார்பில் பிரியந்த புஷ்பகுமாரவும், எங்கள் மக்கள் சக்தி சார்பில் JDK Wickramaratne, இலங்கை சமசமாஜ கட்சி சார்பில் மஹிந்த தேவகே, ஐக்கிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அப்துல் முகமட் இன்பாஸ், ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி சார்பில் அனோஜ டி சில்வா, சோசலிச மக்கள் மன்றம் சார்பில் நுவான் போபகே, சர்வஜன கட்சியின் சார்பில் திலித் ஜயவீர ஆகியோர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் என்ற ரீதியில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதேவேளை அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி என்ற பிரிவில் ருகுணு மக்கள் முன்னணி சார்பில் அயந்த சொய்சா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இதேவேளை சுயேட்சை வேட்பாளர்களாக ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, KK Piyadasa, Ananda Kularatne, Akmeemana Dayaratna Thero, Sripala Amarasinghe, Sarath Fonseka, Antony Victor Perera, Jadurus Mohamed Eljas, Manage Pemasiri, Anura Sydney Jayewardene, DM Bandaranaike, M Thilagarajah, Roshan Ranasinghe, ப அரியநேத்திரன், சமிந்த அனுருத்த ஆகியோர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். பொது வேட்பாளரை நிறுத்தும் தமிழ்த் தேசிய பொதுக்கட்டமைப்பு குழப்பங்களுடன் தொடரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்கு தமிழ்த் தேசிய கட்சிகள் எடுத்த முடிவு சிவில் தரப்புகளின் இணக்கத்துடன் தான் முன்னெடுக்கப்பட்டது என டெலோ கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசுவாமி தெரிவித்துள்ளார். எனினும் சந்திப்பு தொடர்பில் சந்திக்கப் போவதில்லை என சிவில் அமைப்புகள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகிய இரு தரப்புகளுடனும் டெலோ மற்றும் புளொட் ஜனநாயக போராளிகள் கட்சி என்னென்ன விடயங்களை பேசிக் கொண்டனர் என்பது தொடர்பிலும், அரசியல் தீர்வு, சர்வதேச விசாரணைக்கு மாற்றாக 13வது திருத்தம், உள்ளக விசாரணை தொடர்பிலும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் இதன்போது அவர்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எனும் அரசியல் கட்சி மேல்மட்டத்திலிருந்து செயல்படும் சில அரசியல்வாதிகளை அடிப்படையாக கொண்டு செயல்படவில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சியின் சட்டத்தரணிகள் அமைப்புக்கான அலுவலகத்தை கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடன் இணைந்து திறந்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் தொடர்பில் தாம் கவலையடையப் போவதில்லை. யார் எமது கட்சியிலிருந்து பிரிந்து சென்றாலும் எம்முடன் தொடர்ந்தும் இணைந்து அடிமட்டத்திலிருந்து செயல்படுவார்கள் என்று எம்முடனேயே இருக்கிறார்கள். எமது நோக்கம் வெற்றி மாத்திரமே. அந்த வெற்றி என்னும் இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளை நாம் ஒரு கட்சியாக இணைந்து முன்னெடுப்போம். எமது பலம் இருப்பது இலங்கை மக்களுடன், மாறாக கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற தரப்பினருடன் அல்ல என தெரிவித்துள்ளார். ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் தலைமையிலான மனிதநேய மக்கள் கூட்டணிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் நேற்று புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவர் முன்னாள் பிரதியமைச்சர் பிரபா கணேசனுக்கும் இடையில் நேற்றைய தினம் உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. மனிதநேய மக்கள் கூட்டணியின் பதிவு செய்யப்பட்ட 3 கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் அங்கம் வகிக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் வருகை தந்தனர். அரசியலமைப்பில் காணப்படும் 13வது திருத்த சட்டத்தை அவ்வாறே அமுல்படுத்துதல், மலையக மக்களுக்கு 10 பட்ச காணியை பெற்றுக் கொடுத்தல், கொழும்பில் வாழும் தமிழர்களுக்கான வீட்டு உரிமை உறுதிப்படுத்தல், ஊழலற்ற அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கான உறுதியை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுடனே சஜித் பிரேமதாசாவுடன் இணைந்ததாக பிரபா கணேசன் தெரிவித்துள்ளார்.